This is Dr. Buvaneswari. இன்னைக்கு அக்ஷய திருதியோட சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னு சொல்கிறேன். மெயினாக இன்னைக்கு வந்து லார்டு பரசுராமா வந்து பிறந்த நாள்னால இது சிக்னிஃபிகண்ட்டாக எடுத்துக்கிறாங்க. இன்னொன்று, இன்னைக்கு தான் வந்து பாண்டவர்கள் கஷ்ட காலத்தில் வந்து கிருஷ்ணர் வந்து அந்த அக்ஷய பாத்திரம் சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து அவங்களுக்கு கொடுத்து ரெகுலராக அவங்களுக்கு ஃபுட்டு என்ன தேவையோ அதை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம என்ன கேட்குறோமோ இன்னைக்கு அதெல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. இன்னைக்கு எது அதில் கொஞ்சம், ஏன்னா அக்ஷய பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று கொஞ்சம் போடணும், அதுக்கப்புறம் தான் அதை பற்றி நமக்கு நிறைய வரும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி வந்து அதிகமாக வர்றதுக்கு நம்ம ஏதாவது இன்னைக்கு என்ன பண்ணுறோமோ அது மல்டிபிளாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னொன்று வந்து முக்கியமாக இன்னைக்கு நான் சொல்ல போகிறது, ஜிபிஆரில் எனக்கு நிறைய சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு நிறைய பாசிட்டிவிட்டி வந்திருக்கு. It's also sign of வந்து ஒரு வெல்த் அப்படின்னு சொல்கிறது. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் பேஷண்ட்ஸ்க்கு எல்லாருமே பாசிட்டிவ் ஆகணும் அப்படிங்கிறது தானே. ஸோ அதில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் வந்து நேச்சுரலாக after laparoscopy within a month வந்து கன்சீவ் ஆனது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நாங்கள் வெறும் iui தான் பண்ணோம். ஐயுஐலேயே வந்துட்டு ரொம்ப டிஃபிகல்ட்டான iui இருந்தாலுமே அதிலே ஃபர்ஸ்ட் டைம்ல இப்போ கன்சீவ் ஆயிருக்குது. இன்னைக்கு யூரின் பாசிட்டிவாக இருக்குது. ஒரு IVF patients இன்னைக்கு பாசிட்டிவ் வந்தாங்க. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு IVF ப்ரெக்னன்சியும் இன்னைக்கு டெலிவரி பண்ணோம் இந்த நல்ல நாளில். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் விஷயங்கள் இன்னைக்கு வந்து ரொம்ப ஹாப்பியான விஷயங்கள் நடக்கிறதுனால இது எப்பவுமே நடந்துகிட்டே இருந்தாலுமே நமக்கு அதிகமாக இந்த நாளில் வந்து அதை எல்லா ஆஸ்பெக்ட்லையும் பார்க்கும்போது, ஸோ ஜிபிஆரில் வந்து மல்டி மாடல் ட்ரீட்மெண்ட்டில், பர்சனலைஸ் ட்ரீட்மெண்ட்டில் IVF மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா ஆஸ்பெக்ட்லையுமே ப்ரெக்னன்சி ஆகிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதனால் I hope இதே மாதிரி எங்கள் எல்லா பேஷண்ட்டுக்குமே எல்லா நாளுமே எல்லாருக்கும் வேண்டுற அளவுக்கு அவங்கவுங்களோட பாசிட்டிவ் உடனே கிடைக்கணும் அப்படிங்கிறத வேண்டிட்டு இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணுறோம். Thank you.